பெரிய ஷிர்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜோ இப்ப ஜோதிடம் பாக்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து மறைவான அறிவு இருப்பது அப்படின்றதெல்லாம் நம்புறது. ஜோதிடர்களால ஜின்கள் மற்றும் ஷைத்தான்களை உதவியை கொண்டு சின்ன சின்ன விஷயங்களை மட்டும்தான் அறிய முடியும், ஓகேவா? ஆனா ஜோதிடர்களுக்கு வந்து மறைவான அறிவு இருக்கு அப்படின்றதுனால மக்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, நம்பிக்கொண்டு அவங்கள்ட்ட போய் சென்று இந்த குறி கேட்கறது, ஜாதகம் பாக்குறது, ஜோசியம் பாக்குறது, இதுல எல்லாமே ஈடுபடுறாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா தௌஹீதுல் அஸ்மா வசிஃபாத்துல ஏற்படக்கூடிய ஷிர்கு தான். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு என்ன கூறியிருக்காங்க, வானவர்கள் வந்து மேகத்துல இறங்கி விண்ணில் தீர்மானிக்கப்பட்ட வந்து ஒரு விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்களாமா. ஷைத்தான்கள் வந்து அது திருட்டுத்தனமா ஒளிஞ்சிருந்து ஒட்டு கேட்டு ஜோதிடர்களுக்கு போய் அதை வந்து அதை உள்ள ஒரு மைனூட்டான விஷயங்களை போய் சொல்லிட்டு வருவாங்க. சோ ஜோதிடர்கள் என்ன பண்ணுவாங்க, அதை வந்து அந்த உண்மையை வந்து ஒரு நூறு பொய்களை வந்து தன்னோட தரப்புல இருந்து அஹ் கோர்வையா கோர்த்து வந்து மக்கள்கிட்ட வந்து சொல்லுவாங்க. ஆஹ் இப்படின்னு Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட துணைவியரான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து அறிவிக்கிறார்.